வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். வயதாகிவிட்டது என்று எதை செய்தாலும் அது சுமையாகத்தான் தோன்றும். அதற்கு பதில் எதையும் ஒரு இளமை உணர்வோடு செய்து பாருங்கள், சுகமாக தோன்றும். தன்னை சுமையற்றவனாக வைத்து கொள்பவனுக்கு வயதே ஏறாது. ஒருவன் மருத்துவரிடம் தன் விரலால் உடலில் ஒவ்வொரு பகுதியாக தொட்டு கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, வயிறு வலிக்கிறது என்றானாம். ஆனால் வலி வேறு எங்கும் இல்லை. அவன் தொட்டு அழுத்தி காட்டிய விரலில்தான் வலி இருந்திருக்கிறது. விரலால் ஒவ்வொரு இடத்திலும் அழுத்தும் போது வலித்திருக்கிறது. அதேபோல் மனதில் சுமையையும் வலியையும் வைத்துக்கொண்டு பல விஷயங்களை சுமை வலி என நினைக்கிறோம். சுமைகளை களைந்துவிட்டு ருசித்து வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை இனிக்கும். வாழ்க்கை உங்களை இளமையோடு வைத்திருக்கும். பிரச்சனைகளை உடனுக்குடன் இறக்கி வையுங்கள். இல்லையேல் உங்களுக்கு பாரம் அதிகமாகிவிடும். சுமக்க முடியாத அளவுக்கு கூடிவிடும். இரண்டு கைகளிலும் சிறிய பந்துகளை கொடுத்து 5 நிமிடம் இரண்டு கைகளையும் உயர்த்தி பிடியுங்கள். நேரமாக ஆக கை வலிக்கத் தொடங்கும். சாதாரண சிறிய பந்துகள்தான், ஆனாலும் நேரமாக ஆக வலிக்கும், கை உளைச்சல் தரும். அதுபோல சிறிய பிரச்சனைகள் கூட அதிக நேரம் மனதில் சுமக்கும்போது மன உளைச்சல் வந்துவிடும். வாழ்க வளமுடன். மன அமைதியோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன். நாமும் நம்ம அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.